இந்த வருஷம் நம்மளோட தேடல் மாகாளி கன்று. அதை தேடும் போது கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு சில பேர் சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம தேடின கண்ணை தவிர்த்து மற்ற எல்லா ஹைப்ரிட் செடிகளும் இருந்தது. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தால் மாகாளி கிழங்கு ஒருத்தர் விற்றுட்டு இருந்தார். அவர் தான் வந்து முருகேசன் ஐயா. அவங்க அந்தியூர் கிராமத்தில் வந்து மாகாளி கிழங்கு 40 வருஷமாக வந்து பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் நமக்காக வந்து கன்றுகளெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு தேடும் போது எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம தேடுவோம், ஆனால் வேறு எங்கேயோ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கும் இந்த மாதிரி கிடைச்சிதுங்க. இப்போ இந்த மாகாளி கன்று வந்து விதைகள் மூலமாக தான் வந்து உற்பத்தி ஆகுது. அங்கங்கே விதைகள் வந்து வெடித்து இந்த மாதிரி விழும்போது நம்மளுக்கு கன்றுகள் வந்து உருவாகுது. இது வந்து ஒரு வச்சு ஒரு 3 வருஷம் கழித்து நமக்கு கீழே வந்து கிழங்கு வந்து படுறதா வந்து ஐயா சொல்கிறார். உங்களுக்கு வந்து கன்றுகள் வந்து தேவைன்னா, மாகாளி கன்று தேவைன்னா அவரோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போய் தான் வந்து வாங்கிக்கணும். அவங்க ஊரில் வந்து அவங்க பார்சல் அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேடல் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.